அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெருஞ்ஜோதி அகவல் உரை விளக்கம். குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அணங்கு அற கலந்த அன்புடைய நட்பே என்று திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவருட்பா அகவல் வரி பாடல். இதனுடைய உரை விளக்கம். என்னுடைய குணம் எப்படிப்பட்டது, என்னுடைய வாழ்க்கை லட்சியம் அதாவது குறிக்கோள் எது என்பவற்றை கவனியாது என்னை பிரியாது என்னை கலந்த என் அன்புடைய நட்பே. இதை விளக்கமாக சொல்ல வேண்டுமென்றால், என்னுடைய குணமே தீய குணங்களே, என்னுடைய லட்சியமே உலக ஆதாய ஆசைகளை அடைவது தான். இவற்றை இறைவன் கவனித்தால் நம்மை அடைவானா? அவன் பெருங்கருணை நம்முடைய குற்றங்களை கவனியாது அருள்வதே என்று விளக்குகின்றார் சாமி வள்ளல் பெருமான் அவர்கள். இந்த அற்புதமான அகவல் வரி விளக்கம் பேராசிரியர் பாலசுப்ரமணியா அவர்கள் சொல்லக்கூடிய நமக்கு ஒரு அற்புதமான செய்தி. குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அணங்கு அற கலந்த அன்புடைய நட்பே என்ற அகவல் வரி 1187, 1188 அகவல் வரிக்கு சாமி சரவணானந்தா அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான மெய்ஞான விளக்கம். அன்போடு கூடிய நட்பு பாராட்டப்படும். ஒருவிடத்தில் நல்லவை கண்டு மதிப்பதும் புகழ்வதும் உலக இயலாம். அன்னாரிடத்து வெளிப்படுகின்ற குற்றம் கூட ஒரு குறையாக தோன்றுவதில்லை. அக்குற்றத்தை குணமாய் கொண்டு போற்றுகின்றார் அன்புடையோர். அன்பே உருவாய் அருளே உயிராய் பேரின்ப இயல்பாய் கொண்டு இலங்குகின்ற நம் அருட்பெரும் ஜோதியாம் நம் நண்பர் நம்மை கலந்திருக்கின்றார்தோலோ நம் குணம் குற்றம் ஒன்றையும் துருவி பார்ப்பதில்லை, நலமே புரிந்து மேல்நிலைக்கு ஏற்றுகின்றார். நம் வள்ளலார் இந்த அருட்ஜோதியின் நிறை அன்பு கூடிய நட்பை பெற்றுள்ளார். ஆதலின் அவர்தம் அககுணத்தன்மையும் புறத்தே அணியும் அடையாள சின்னங்களையும் பொருட்படுத்தாமல் பெருநட்பு பாராட்டி அவருடைய அணங்கு அச்சம், அணங்குன்னா அச்சம், நோய் முதலியவற்றை அற நின்று காத்து அன்பு செய்து இன்பமே விளைவிக்கின்றார். அகத்திலே அருகி அருவாகி இருந்த இந்த அருள் நட்பு அவ்வக நிலை நின்று வெளிப்பட்டு இவரது உயிரிலே உணர்விலே உடலிலே கலந்து விட்டதாம். ஆதலினால் இவருக்கு பயம் அல்லது அச்சம் உள்ளத்திலிருந்து விலகிவிட்டது. உடலில் எந்தவித நோயும் சேராத சுத்த நிலை பெற்று விட்டாராம். இப்படி உள்ளமும் உடலும் தெளிவும் தூய்மையும் பெற்றவர் புற உடல் தோற்றத்திலே என்ன கோலம் கொண்டிருந்தாலும் என்ன தூய்மையோ அவசியம் இருக்க வேண்டுதாம். இதனால்தான் இங்கு குணம் குறி முதலிய குறித்திடாது எனை அணங்கு அரி கலந்த அன்புடைய நட்பே என்கிறார். ஆகவே சன்மார்க்க அன்பர்கள் மக்கள் சமுதாயத்தில் புறக்கோலங்களை புறநடை பாவனங்களையும் அடையாள சின்னங்களையும் பெரிதாக பயன்படுத்தக்கூடாது. அதுபோல் இவர்கள் தம் புற தோற்றங்களில் கோலங்களில் அதிக பற்றுதலோ வெறுப்படைதலோ கூடாது. ஒருவன் எதற்காக புற தோற்றத்தில் பொலிவு செய்து கொள்ள வேண்டும்? தூய்மையும் ஒழுங்கும் அமைதியும் கொண்டு விளங்கினால் மற்றவர்களை அடுத்தடுத்து அன்பு செய்யவும் பிறர் விரும்பி வந்து தயவோடு பழகவும் வசதியாக இருக்கும் என்பதே கருத்து. மற்றபடி புறநில தோற்றத்தில் அதிகம் கருத்தை செலுத்தி விருப்பு வெறுப்பு கொண்டால் சுத்த சன்மார்க்க தயவு வாழ்வுக்கு தடையாகிவிடும். ஆகையால் எதையும் தயவு வாழ்வுக்கு துணையாய் கொண்டு ஒத்து பழகி இன்பியல் தழைத்திட வேண்டும் என்று சாமி சரவணானந்தா அவர்கள் நமக்கு இந்த அகவல் வரியின் மூலமாக நமக்கு சொல்லக்கூடிய செய்தி. குணம் குறி முதலிய குறித்திடாது எனையே அணங்கு அரி அணங்கு அற கலந்த அன்புடைய நட்பே. அப்போ என்னுடைய குணம் எப்படிப்பட்டது, என்னுடைய வாழ்க்கை லட்சியம் அதாவது குறிக்கோள் இது என்பதை பற்றி கவனியாது என்னை பிரியாது என்னை கலந்த என் அன்புடைய நட்பே என்று வள்ளல் பெருமான் பாடுவதாக பேராசிரியர் பாலசுப்ரமணிய அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான உரை விளக்கம். அப்போ இறைவன் எங்கே இருக்கிறாரு? தீய குணங்களில் இருக்கிறாரா? லட்சியம் உடைய உலக ஆதாயம், எனக்கு இது கிடைச்சா இது பண்ணால் அப்படி கிடைக்கும். இப்போல்லாம் பாருங்கள், நேற்றைக்கு கூட சமூக வலைதளங்களில் ஒரு பதிவு பார்த்தேன். ஒரு வழக்கறிஞர் இடத்துல ஒரு தம்பி தன்னுடைய என்ன கேட்குறாரோ அது பிளைண்ட்டுன்னா வாதுரையோ இல்லையோ அது ஒரு பெட்டிஷனோ பெயில் பெட்டிஷனோ இல்லை ரிட் பெட்டிஷனுடைய ஒரு காட்டுறார். அதை காட்டி அதை காட்டுறேன்னு சொல்லிட்டு சமூக வலைதளங்களில் ஒரு காணொளி போடுறார். அப்போ அவருக்கு தெரியணுமா இவர் வழக்கறிஞர் ஆகிட்டாரு, இவர்கிட்ட பாருங்க அப்படின்னு காட்டுறத ஒரு நிகழ்வை பார்க்கிறேன். அப்போது எல்லாரும் அவரை வந்து ரெகக்னைசேஷன் பண்ணணும், அவர் வழக்கறிஞர் ஆகிட்டாருன்னு அப்படின்னு காணொளி போடுறார். என்ன மாதிரியான நிகழ்வுகள் நடக்குது பாருங்க. ஒரு சகோதரர் ஒரு மாமனிதனுக்கு விழா எடுக்கிறார்கள். அதாவது குரு பூஜைன்னு சொல்லிட்டு தென் மாவட்டங்களில் எல்லா இடத்துலையும் இன்றைக்கி பரவ விட்டுட்டாங்க. அவர் என்ன பண்ணுறார், தான் படத்தை போட்டுக்கிறார். போட்டு அதையும் பார்க்கிறேன் சமூக வலைதளங்களில். ஒருவர் தனக்குத்தானே நான் கிங்கு அப்படின்னு போட்டு புகைப்படங்களையும் காட்சிப்படுத்துகிறார். எல்லாரும் அவரை கிங்குன்னு ஏற்றுக்கணும், அவருக்கு 3000 லைக்ஸ் வந்துடுச்சு. இப்படியெல்லாம் புற ஆசைகளுக்கு இணக்கம் கொடுத்து மனிதன் வாழுகிறான். ஆனால் அது நிரந்தரம் அல்ல. புற ஆசைகள் மட்டுமே நிரந்தரம் அல்ல. அக ஆசைகள் வரணும். இறைவனோடு அவன் கலக்கணும், ஒன்றி கலக்கணும். அவன் உயிர் எதுக்கு வந்தது? மரணமில்லா பெருவாழ்வை அடைவதற்கு வந்த தேகம் மனித தேகம். ஆனால் அவன் என்ன பண்ணுறான்? புற இன்பங்களில் லயத்து இருக்கிறான். காட்சி ஒளிப்படங்களை எடுத்து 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 சமூக வலைதளங்களை பதிவேற்றுகிறான். இப்போ இந்த ரீல் அப்படின்னு ஒன்று சொல்கிறாங்க, அதையும் போடுறான். ஆகவே இது வாழ்க்கை அல்ல. வள்ளல் பெருமான் என்ன சொல்கிறாருன்னா, அவனுடைய குணம் இருக்கு பாருங்க. என்னுடைய குணமே தீய குணங்களா, என்னுடைய லட்சியமே உலக ஆதாய ஆசைகளை அடைவதுதானா? இவற்றை இறைவன் கவனித்தால் நம்மை அடைவானா? அவன் பெருங்கருணை நம்முடைய குற்றங்களை கவனியாது அருளுவது என்று விளக்குறார். இறைவன் வந்து இவன் நல்லவன் அவன் கெட்டவன் இல்லை, அவனவன் செய்யக்கூடிய வினைக்கு ஏற்ற அப்பப்போ நல்ல செயல்களையும் நல்ல கருத்துக்களையும் அவனுக்கு கொடுத்துட்டு இருக்கிறார். இதுதான் இறைவனுடைய குணம். இவன் வந்து கெட்டவனாக இருந்தாலும் கூட நன்மை செய்கிறார்.
அதை தான் திருவள்ளுவர் நமக்கு சொல்றார். அவ்விய நெஞ்சத்தான் ஆக்கமும் கேடும் செவ்வியான் நினைக்கப்படும். ஒருவன் தீமையே செய்து கொண்டிருக்கிறான், ஆனால் அவன் நன்மை அடைகிறான். நன்மையே செய்து கொண்டிருக்கிறான், தீமை அடைகிறான். ஏன் என்ற கேள்வியோடு. அப்போ நன்மை செய்யவரவன் நல்ல எண்ணங்களை நல்ல சிந்தனையோடு இருக்கக்கூடியவனுக்கு வரக்கூடிய துன்பங்கள் இருக்கு பாருங்க, அது பனி போல விலகிடும். ஆனால் தீமையே செய்து நன்மை அடையணும் என்று எண்ணுகிறான் பாருங்க, அவனுக்கு இறைவன் குன்ம நோய்களும் மிகப்பெரிய நிலையை கொடுக்கிறான். குடிக்கிற தண்ணி கூட இன்னைக்கு பார்த்தீங்கன்னா உறிஞ்சி எடுக்கிறான், தனக்கு வியாபார பொருளாக இருக்கிறான். இந்த தேசத்தினுடைய ஒரு எனக்கு ஒரு சமீபத்தில் பார்க்குறேன், இந்த எங்கள் பகுதியில் ஒருத்தர், அவர் மனைவி தலைவர், அவரும் தலைவர், ஊராட்சி தலைவர். அவர் வந்து மக்களுக்கு அங்கங்கே நிலத்தடி நீர் கிடைக்காமல், இது என் உறவினர், நான் சொல்கிறதுல ஒன்றும் வெக்கப்படுறதும் இல்லை, ஏன்னா இதை சொல்கிற கேட்குற அவங்க காதெல்லாம் விழாது இது, ஏன்னா நான் அகவல் வரி இல்லையா, இதை பார்த்து தள்ளி விட்டுருவாங்க. வள்ளலாருடையது இல்லையா, நன்மக்களோடு தான் அதை பதிவு பண்ணோம். அப்போ நிலத்தடி நீரை உறிஞ்சி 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 ஒரு சில பகுதியிலலாம் தண்ணியே இல்லை. ஏக இறைவன் அவருக்கு நல்ல ஒரு வயல்வெளிகளையும் கொடுத்து, இன்றைக்கி வயல்வெளிகள் இல்லை, ஏன்னா நகரமயமாக்கப்பட்டதுனால எல்லாம் வீடாகி போச்சு. அந்தந்த கணத்துலேருந்து தண்ணியை உறிஞ்சி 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 தண்ணியே இல்லாமல் பண்ணுறான். சில பெரியவர்கள் இறைவன் தனக்கு பணத்தை கொடுத்துருக்குறான், 1000 அடிக்கு போரை போட்டு அவன் வீட்டில் போட்டு பக்கத்தில் இருக்கிறவங்களை எல்லாரையும் காலி பண்ணிடுறான். ஒருத்தர் ஒரு பேர் சாதாரண வர 200 வீடு வச்சுருக்கிறாராம். 200 வீடு வச்சுக்கிற இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் என்ன பண்ணுறார், 1000 அடிக்கு போர் போடுறார். போர் போட்டு அங்கே இருக்கிற நிலத்தடி நீரை அவர் மட்டுமே பயன்படுத்தணும். இயற்கை எல்லாருக்கும் பகிர்ந்து கொடுத்துருக்கிறது, ஒருவனுக்காக இயற்கை இல்லை. அதனால தான் தப்பு கணக்கிட்டு தான் ஒன்று எதிர்பார்த்தால் ஒப்புமோ இயற்கை நீதி. இப்போ ஒப்புமா? அங்காரம் காலமதில் அகந்தை செய்தால் தப்பாது போய்விடாது, அவையெல்லாம் ஒன்றொன்றாய் எடுத்து காட்டுமாப்பான்னு சித்தர் பாடுறான். என்னன்னா வேதனை, வேதனையெல்லாம் சொல்ல முடியாது, இது வெளிப்பாடு. ஆக யார்கிட்ட போய் கையேந்தணும், யார்கிட்ட சொல்ல முடியும், இவங்களெல்லாம் தண்டிக்க முடியும்? அந்த பரம்பொருளான இறைவன்கிட்ட தான் தண்டிக்க முடியும். அப்போ அந்த பரம்பொருள் தான் இவர்களுக்கெல்லாம் செயல் விளைவு தத்துவத்தை சொல்லி இந்த இதெல்லாம் பிடிச்சி இதெல்லாம் பண்ணி இதெல்லாம் செய்ய. அவனுக்கு என்னன்னா இப்போ தனக்கு கிடைத்திருக்கிற அந்த பொருளாதார பலமும் தனக்கு இருக்கிற நான் தான் உலகத்திலே பெரியவன், எதை கொடுத்தாலும் பணம் கொடுத்து வாங்கலாம், வாக்குகள் உட்பட மனிதர்களுடைய தேர்தலில் போடக்கூடிய வாக்கிலிருந்து எல்லாத்தையும் பணத்தால் சாதிக்கலாம் என்று இருமாப்போடு மமதையோடு இன்றைக்கு இருக்கக்கூடிய மனிதர்களுக்கெல்லாம் இந்த பாடல் ஒரு உதாரணம் என்று சொல்லி, அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி.
தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. இன்று வருமோ நாளைக்கு வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன் எம் கோவே. துன்று மலை வெம்மாயற்று வெளிக்குள் வெளி கடந்து சும்மா இருக்கும் சுகம் என்று பாடி அருளச் செய்த திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகளின் திருவடியை வணங்கி எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, கொல்லா நெறி குவளையமெல்லாம் ஓங்குக என்று பாடிய திரு அருள் பிரகாச வள்ளலார் அவருடைய திருவடியை வணங்கி இந்த பூமியிலே வாழக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், ஜீவமுக்தருடைய திருவடியை வணங்கி இறைநிலையோடு என் எண்ணத்தை கலக்கவிட்டு உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன் என்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.